ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று வியாழனில் தரும் சத்திய வாக்கு, உன் சாய் தரும் சத்திய வாக்கு, நீ பிரிந்த உறவோடு இணைந்து இன்பமாக வாழப்போகிறாய். எவ்வளவு நாள் அழுதாய், பிரிந்த உறவு உன்னை நாடி இப்போது தேடி வரப்போகிறது. விட்டு கொடுத்து விடு தங்கமே. இனிமேல் என் செல்வமே, நடந்தது நடந்து விட்டது, அதையே நினைத்து வருந்துவது தேவையற்ற ஒன்று. உன் வாழ்க்கையில் நடக்கப் போகாத ஒன்றை நினைத்து கற்பனையாக நினைத்து நீ நம்பி பயப்படுவது தேவையற்ற ஒன்று. இனி நீ ஒன்றாக வாழப்போகிறாய், அவ்வளவுதான். நீ ஒன்றாக இணைந்து சந்தோஷமாக உன் இணையோடு வாழப்போகிறாய். உனக்கு துணையாக நான் பக்கபலமாக வந்து கொண்டே இருப்பேன். இதனால் அனைத்து பிரச்சனைகளும் ஒவ்வொன்றாக சரியாவதை நீ இன்றிலிருந்தே பார்க்கப் போகிறாய். வியாழன் வரம் தங்கமே, தைரியமாக இரு, நான் இருக்கிறேன். உன் மன தைரியம்தான் இப்போது உனக்கு தேவையான ஒன்று. உன்னுடைய உறவானது இப்போது வர ஆரம்பித்துவிடும். கனிவான பேச்சால் அனைத்தையும் சரி செய்து முயற்சி எடுத்து வெற்றி பெறப்போகிறாய். அப்புறம் என்ன தங்கமே, எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெற்று விடுவாய். குடும்பத்தோடு நலமாக இருப்பாய். நான் அதை கண்குளிர பார்க்கப் போகிறேன். பிரம்மன் எழுதிய தலையெழுத்தையே மாற்றி அமைக்கும் வல்லமை இந்த சாய்க்கு உண்டு. கிரகங்களினால் தோன்றும் தீமைகளை விலக்கி நன்மைகளை செய்யும் கிரக ஞானம் எனக்கு உண்டு. இந்த சாயியை நம்பினோர் வாழ்வில் என்றும் கைவிடப்படார் தங்கமே, கைவிடப்படார். பிரார்த்தனைகள் வீண் போய்விடுமோ என்று பயந்து விட்டாய். என்மேல் நம்பிக்கை இருக்கும் வரை வீண் போகாது. நிச்சயமாக உனக்கானதை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் அனைத்து கசங்களும் இன்றிலிருந்து நீங்கிவிடும். ஏன்னா உனக்கான உறவு உன்னிடம் வந்து சேரப்போகிறது. அதனால் சகல நலமும் வளமும் பெற்று நிம்மதியாக சிறப்பாக வாழப்போகிறாய். எந்த நிலையிலும் உன் மனதை நீ அமைதியாக வைச்சிருக்க பழகு. அமைதியை விட நல்லதொரு ஆயுதம் எதுவும் இல்லை, ஆறுதலும் இல்லை. உன் வாழ்க்கையில் மொத்தத்தில் ஒரு மாற்றம் நடக்கப் போகிறது. கேட்டது கிடைக்கப் போகிறது, நினைத்தது நடக்கப் போகிறது. இன்று முதல் உன் உறவு உன்னுடன் இணைந்து உனக்கான வாழ்வையும் இருவருக்குமான வாழ்க்கையுமாக நல்ல விதமாக நடந்து கொள்ளப் போகிறீர்கள், வாழ்ந்து கொள்ளப் போகிறீர்கள். இந்த நேரத்தில் உன் சாயி சொல்கிறேன், என் சாய் இருக்க பயமேன் என்று மட்டும் பதிவிடு. என் சாய் இருக்க பயமேன் என்று மட்டும் பதிவிடு. பயம் நீங்கி உனக்கான அருமையான வாழ்க்கையை, நல்ல வாழ்க்கையை நீ பெறுவாய், நிச்சயமாக பெறுவாய். என் சாய் இருக்க பயமேன் என்று மட்டும் பதிவு செஞ்சுக்கோ. செய்வாய் தானே? நம்புகிறேன் நான். உனக்கு உதவிக்கு யாரும் இல்லை என்று நினைத்து மனம் உடைந்து நிற்கதியாக நின்றபோது உன் கரங்களை பற்றியவன், இறுக பற்றியவன் நான் தான் தங்கமே. அப்படி இருக்கும்போது என் பிள்ளைக்கு நல்லது செய்ய மாட்டேனா? உன்னுடைய வாழ்க்கையின் ஏதோ ஒரு நிலை நிச்சயமாக மாறும், மாற்றி காண்பிப்பேன். நடந்ததை மட்டும் நினைக்காதே. நடந்ததை நினைத்து மனதை குழப்ப வேண்டாம். நடந்தது நடந்தாகிவிட்டது. இனி நடக்கப் போவதை மட்டும் பார், போதும், அது போதும். நீ வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழணும்னா உனக்கு பிடிக்காதவர்களை விட்டுவிடு. பிடித்தவர்களோடு சண்டை போடாதே. பிடித்தவர்கள் எப்போதும் வாழ்க்கையில் உனக்காக கூட வந்து கொண்டே தான் இருக்கணும். அப்போதுதான் நல்லது நடந்து கொண்டே இருக்கும். தவறான எண்ணத்தை கைவிட்டு விடு. அதாவது தவறான எண்ணம் என்றால் அவர்கள் மேல் உள்ள தவறான அபிப்பிராயத்தை விட்டுவிடு. அவர்கள் நல்லவர்கள் என்று கண்டறிந்து விட்டாய், பார்த்து விட்டாய். நான் உனக்கு என் அனுபவம் மூலம் காண்பித்து விட்டேன். பின்னென்ன தங்கமே, உனக்கான உறவு உன்னிடம் வந்து சேர்ந்ததும் உன் வாழ்க்கையில் கவனம் செலுத்து. உன் வாழ்க்கையை நீயாகவே அற்புதமாக்கி காண்பி. உன் திறமை எவ்வளவோ இருக்கிறது. மனம் முழுவதும் கொட்டி கிடக்கிறது. உன்னில் ஒன்றா இரண்டா எடுத்துச் சொல்ல. உன்னுடைய திறமைகளால் நீ முன்னேறி உன் சந்ததிகளோடு நல்ல விதமாக வாழ்வதற்குண்டான எல்லா அனுக்கிரகங்களும் உனக்கு உண்டு. பின்னென்ன தங்கமே, நான் சொல்வதை கேள். இன்று உன் மனம் கவலையாகத்தான் இருக்கிறது. ஆனால் இந்த வியாழன் வரத்தில் கூறுகிறேன், நான் சொன்னது நிச்சயமாக நடக்கும், பலிக்கும். எதை கண்டும் சோர்வடையாதே. சோர்வடையும் மடி உள்ளதை மட்டும் பார்க்காதே, வேண்டாம். நல்லதை பார், நல்லதை எடுத்துக்கோ, நல்லது நடக்கும். நீ வேண்டியதை என் கைகளிலிருந்து பெறப்போகிறாய். நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் நான் உனக்கு கிடைக்கச் செய்வேன். உனது கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றுவேன். நம்பிக்கையோடு இருக்க வேண்டும் தங்கமே. நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் நீதான் பொறுப்பு. நீ பேசும் வார்த்தையை பொறுத்து தான் உன் மதிப்பு கூட்டப்படும், குறைக்கப்படும். அதனால் அளவாக பேசு, வளமோடு வாழ்ந்துவிடு. தேவையில்லாததை யார் தலையிலும் கட்டிவிடாதே. தேவையில்லாததை உன் தலையிலும் கட்டிக்கொள்ளாதே. அவ்வளவுதான். நிறைய அறிவுரைகள் சொல்லிவிட்டேன். அதன்படி கேட்டாலே உன் வாழ்க்கை உச்சத்திற்கு சென்றுவிடும்.
தலைக்கு வந்தது தலப்பாகையோடு போனது என்று சொல்வது போல உனக்கு வந்த சில துன்பங்களிலிருந்து காப்பாற்றி விட்டேன். இனி அது உன் வாழ்க்கையில் மீண்டும் நடக்காது. உன்னை எப்போதும் காப்பாற்றி வருவது நான் தான் என்பதை புரிஞ்சுக்கோ. எந்த சூழலிலுமிருந்தும் உன்னை காப்பாற்றி வருவது நான் தான், நான் மட்டும்தான். எதற்கும் நீ பயப்பட வேண்டாம். எது வந்தாலும் என் பிள்ளையை காப்பாற்ற நான் ஒருத்தன் போதும். நிச்சயமாக என் பிள்ளைக்கான வழியை காண்பிப்பேன். ஒரு நாள் எனக்கான உறவு என்னிடம் வந்து சேரும் வந்து சேரும் என்று காத்து கொண்டிருந்தாய். இதோ உனக்கான உறவு உன்னிடம் வந்து சேரப்போகிறது. உன் அன்பை புரிந்து கொண்டது. உன் அன்பை புரிந்து கொள்ளும் விதமாக நானும் சில விஷயங்களை நடத்தி காண்பித்தேன். இனி உன்னை விட்டு விலகாது. பிரிந்த உறவு ஒன்று சேர்ந்து விட்டது. இனி பிரிய விடாமல் நீ பார்த்து கொள்வது உன்னுடைய சிறப்பு. நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டாயா? இறுதியில் நான் உனக்கு என்ன சொல்லிவிட்டிருக்கிறேன் பதிவிட? என் சாயி இருக்க பயமேன் என்று மட்டும் பதிவிடு. யார் அதை பார்த்தாலும் ஒரு நம்பிக்கையோடு அவர்களுக்குள் ஒரு எண்ணம் புகுந்துவிடும். நான் இருக்கிறேன் என்ற தைரியத்தில் கூட செய்வார்கள், நல்லது செய்வார்கள். ஏதாவது செய்வார்கள் அல்ல, நல்லது செய்வார்கள். நிம்மதி இருந்தால் நிமிடம் கூட வீணாகாது. நிம்மதி இல்லாவிட்டால் நிமிடம் என்ன, வாழ்நாளே வீணாகிவிடும். உனக்கான வாய்ப்பைத்தானே கொடுக்க முடியும். பயன்படுத்திக்கோ தங்கமே. உன் பிரிந்த உறவு உன்னுடன் இணைய காத்து கொண்டிருக்கிறது. இணைந்து உன் குடும்பத்தோடு நல்ல வாழ்க்கை சீரும் சிறப்புமாக வாழ்க்கை வாழ்ந்துவிடு. சாய் இருக்க பயமேன் என்று மட்டும் பதிவிடு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.